சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் என்று ஒரு பாடல். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபொழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகுநரும் சுவையே அகந்தை கிடங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற் ஏற்றும் விளக்கே. வளர்சிமய இமயப் பொருப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுளத்தில் அழகு ஒழுக எழுதிப் பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.